ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் small family. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சாலை மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படி வைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சாலை மீன் வைக்க சாலை மீன் குழம்பு வைக்க மீன் நல்லா நீட்டாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து முருங்கைக்காய் எல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். அடுத்து மாங்காய், பச்சை மிளகெல்லாம் வெட்டி வச்சாச்சு. இதில் வந்து தேங்காய், ஜீரகம், சின்ன உள்ளி, மஞ்சள் பொடி, கொத்தமல்லி பொடி, மிளகு பொடி எல்லாம் போட்டு அரைக்க போகிறேன். அரைச்சி முடிச்சுக்கிட்டு எப்படி குழம்பு வைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சாலை மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்து வச்சுட்டு ஒரு நம்ம அரைக்கிறதுலேயும் தக்காளி போட்டோம். தனிமாவும் ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுக்கோங்க. அது புளி எல்லாம் பிசைஞ்சு வச்சாச்சு. வாங்க இப்போ மீன் குழம்பு வைக்கலாம். சட்டியை தூக்கி அடுப்பில் வச்சு நான் எப்படி வைக்கிறேன்னு பார்த்து அதே போல் வச்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க மீன் குழம்பு எப்படி வைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பற்ற வச்சு சட்டி காஞ்சி வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெயும் காஞ்சாச்சு. இப்போ தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். தக்காளி எடுத்து போட்டுக்கிட்டு அடுத்து முருங்கைக்காய் தட்டலாம். முருங்கைக்காய் தட்டிட்டு நல்லா வதக்கணும். வதக்கி முடித்த பிறகு அதுக்கு பிறகு என்ன செய்யலாம்னு அடுத்து பார்க்கலாம். நிறைய நேரம் வதக்கியாச்சு. இப்போ வந்து அரைப்பை எடுத்து ஊற்றிக்கலாம். அரைப்பை மீதி இருக்கிறதெல்லாம் கழுவி ஊற்றலாம். அரைப்பை எல்லாம் ஊற்றியாச்சு. கொத்தி வரட்டு. இனி அடுத்தது மாங்காய், பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டி வச்சுருந்தாலும் அதெல்லாம் போட்டுருவோம். எல்லாம் போட்டாச்சு. கொ புளியையும் கரைச்சி ஊற்றியாச்சு. நல்லா கொதிக்கட்டு. கொதித்த பிறகு மீனை எடுத்து போடலாம். யாருக்கெல்லாம் சாலை மீன் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் வச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? எங்கள் அம்மா வேறு மெத்தடில் வைப்பாங்க, நான் இன்றைக்கி வேறு மெத்தடில் வைக்கிறேன். மாங்காயெல்லாம் எப்படி கிடக்கு பாருங்கள். மீன் எடுத்து போடலாம். குழம்பு நல்லா கொதிச்சாச்சான்னு மூடியை திறந்து பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சாச்சு. இப்போ ஒவ்வொரு மீனாக எடுத்து போடலாம். சாலை மீன் ஒவ்வொரு மீனாக எடுத்து போட்டுடலாம். இனி மீன் வேவட்டு. ருசியான மீன் குழம்பு சிறிது நேரங்களில் இனிப்ப ரெடியாகி விடும். இன்னைக்கு மூடி வச்சிடலாம். நல்லா வேவட்டு மீன். மீன் குழம்பு வச்சு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வச்சு முடிச்சு தேங்காய் எண்ணெயும் ஊற்றி கருவேப்பிலையும் போட்டாச்சு. மீன் குழம்பு வச்சு முடிச்சாச்சு. இதே மாதிரி மீன் குழம்பு வச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.